சொன்னாங்க, உங்களோட காதும் விபச்சாரம் செய்கின்றது. இந்த அசிங்கமானது பேசுறத நீங்க காதால கேட்கிறது, இதுவும் ஜினா. இந்த அசிங்கமா அஜ்னபியத்தானவர்கள், மஹரம் இல்லாதவர்களை அவங்களோட நீங்க பேசுறது உங்களோட நாக்கு செய்யற விபச்சாரம். நீங்க அவங்க பேசுறத காதால கேட்கிறது உங்களோட காது செய்யற ஜினான்னு சொல்லி காட்டாங்க. இங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண்களை பார்த்து ஃபலா தக்லல்னா பில் கவுல் ஃபயத்மஉ அல்லதி ஃபீ கல்பிஹி மரத்.
வரலாறு பின்னணியிலிருந்து இந்த பலஸ்தீனத்தை நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறோம்.
யாரை இன்னைக்கு பின்பற்றுறான்? யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றிட்டு இருக்கு.
மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்றால் அது எப்படி?
பெண்களே, எப்பொழுதும் நீங்க ஆம்பளையோட பேசுற நேரம் சாஃப்டா பேசவானம். சுப்ஹானல்லாஹ், குர்ஆன் எப்படி கைட் பண்ணுது? ஆண்களோட பேசுற நேரம் சாஃப்டா பேசவானம், கொஞ்சம் ரஃபா பேசுங்க, பேச வேண்டிய தேவை வந்தா. நீங்க சாஃப்டா பேசினா அது யாருக்கு? ஃபயத்மஉ அல்லதி ஃபீ கல்பிஹி மரத், உள்ளம் நோய் பிடித்த சிலவர்கள் சிலர்களுக்கு அது உள்ளத்தில் ஆசையை உண்டாக்கும். சுப்ஹானல்லாஹ். பேச வானம் என்று சொல்லிட்டு பெண்களுக்கு ஸ்பெஷலி அல்லாஹ் ஆர்டர் போடுறான், பேச வேண்டிய சந்தர்ப்பம் வந்தாலும் நீங்க சாஃப்டா பேசவானம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், வல் யது ஜினாஹா அல் பத்ஷ், உங்கள் கையும் ஜினா செய்கின்றது. அந்நிய பெண்களை நீங்க தொடுறது ஜினா என்றார்கள் கை. இன்னொரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், எந்த அளவுக்கு சொன்னால், லஅ யுஃஅல ஃபீ ரஅசி அஹதிக்கும் பிமிஹயத்தின் மின் ஹதீதின் கைருன் லஹு மின் ஐ யமஸ்ஸ இம்ரஅத லா யஹில்லு லஹு லா தஹில்லு லஹு. ஒரு ஆம்புல தனக்கு சொந்தம் இல்லாத, தன்னுடைய மனைவி அல்லாத இன்னொரு பொம்பளைய தொடுறது இருக்குதானே, இது இவன் தலையில இரும்பு, நாங்க சொல்ல உழுகடி என்றுமே மிட்டியில பெருசி, இதான் மிஹயத் சுத்தியல். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஆண் அந்நிய பெண்ணை நீங்க ஒரு தடவை தொழுறது தொடுறது உங்களோட ஒரு தடவை உங்களோட தலையில இரும்பு உழுகடியால் அடிக்கிறதுக்கு சமம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு தைலம் தொடுறதும் இரும்பு சுத்தியலால தலைக்கு அடிக்கிறதுக்கு சமம். இன்னொரு இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், ஒரு ஆண் அந்நிய பெண்ணை தொடுறது இருக்குதானே, அதை விட சிறந்தது கருப்பு நிற சேத்தில் விழுந்து புரண்ட ஒரு பன்றியை தொடுவது என்றார்கள். சுபஹானல்லாஹ். நினைச்சு பார்க்கல, நீங்க ஒரு பொம்பளைய தொடுறது ஒரு பன்றி ஹின்சீர், அது அசிங்கம், அதுல கருப்பு இன்னும் அசிங்கம், அது சேத்துல பிறந்திருந்த எவனாவது கிட்ட போவானா? அதை புதிக்கிற சிறந்தது ஒரு பொம்பளை மேல உன கை படுறது. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் யங்ஸ்டர்ஸ கேட்கிறேன், நாங்க எங்களோட உள்ளத்துல போடப்பட்டிருக்குது லவ் is the ground, காதல் என்பது புனிதமானது. நான் கேட்கிறேன், இந்த தொடர்புகள் புனிதமானது சொல்லுற எந்த ஒரு வாலிபனாவது ஓட தங்கச்சிக்கு இன்னொருத்தன் காகிதம் கொடுக்கிறத விரும்புவியா? காதல் புனிதமானது. கொஞ்சேரி முழு தூட்டுக்கார பொடி என்ற காகிதத்தை கொண்டு அந்த தங்கச்சியை கொடுக்கிறோம், ஆ அப்ப இவன் வில்லன் ஆயிடுவான். ஊராட்டு புள்ளையோட நீங்க பல புனிதமானது. உங்களோட தாத்த தங்கச்சிக்கு எவனாவது காகிதம் கொடுத்தா சும்மா இருப்பீங்களா? நீங்க உருவழிய சுத்திட்டு கூட்டிட்டு திரிவீங்க, வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல, போன்ல செக் பண்ணுவீங்க. ஏன்னா புனிதமானது. உன்னோட தங்கச்சி செக் பண்ணா சும்மா இருப்பியா? யோசி. இந்த டிவிலையும் அதுலயும் இதுலயும் ஆக கூட சினிமா டிராமாக்கு மக்கள் எடிக்காதிக்கிற இந்தியாவில இந்தியாவோட நிலைமை என்ன தெரியுமா? Between two thousand one to two thousand fifteen, நான் தமிழ்ல சொல்லிட்டு போறேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் பதினாலு வருஷத்துக்கு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது தற்கொலைகள் காதல் என்ற பேர்ல. நான் எங்கட புள்ள சீரழியணுமா? பாத்தினா காத இருபத்தி நாலாயிரம் இந்தியாவில திருப்புறம் இடமெல்லாம் நாடகம், திருப்புறம் எல்லாம் படம். அதுதானே இந்தியன் சேட்டலைட்டை போட்டு போட்டு பாக்குற முடிவு. பதினாலு வருஷத்துல எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது suicide, two point six lakh kidnapping cases. சுபஹானல்லாஹ், ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கடத்தல்கள் பதினாலு வருஷத்துல. நான் பொதுவாக கேட்கிறேன், நல்லா விளங்கிக்கோங்க. அல்லாஹ், நாங்க எல்லாம் ஈமான் கொண்டவங்க, அல்லாஹ்வை நம்பினவங்க. அல்லாஹ் ஒரு மனுஷனை படைக்க நாடிட்டா, ஒரு மலக்க எங்களுக்கு உசுறு வந்ததோட, எங்களை உசுறு நாலு மாசம் முடியுது, இந்த நேரத்துல ஒரு மலக்கு வருவான். சரியான ஹதீஸ் புகார்ல வருது. யா யா அல்லாஹ், யா ரப், அஸகருன் அம் உன்சா, இந்த புள்ளைய ஆம்பளை ஆக்குறதா பொம்பளை ஆக்குறதா? ஷகையுன் அம் சாயித், இவன் மூதேவியா வாழுவானா சீதேவியா வாழுவானா? ஃபமர் ரிஸ்கு வல் அஜல், இவன் உணவு என்ன, இவன் காலம் எவ்வளவு, இதெல்லாம் கேட்பாங்களா.
உம்மிஹி. இதெல்லாம் எழுதின பின்னால தான் ஒரு மனுஷனுக்கு உசுறு கொடுக்கிறேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹதீஸ்ல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல. அல்லாஹ் எழுதின ஒரு மணி சோறு முடிஞ்சிட்டா அதற்கு முன்னால ஒரு அரிசி மணி எங்களுக்கு தின்னலாம். இது நாங்க நம்புறோம் தானே? அல்லாஹ் எழுதின ஒரு துளி தண்ணிய தவிர வேற ஒரு துளி எங்களுக்கு புழுங்கவும் மேலாது. இதை நாங்க நம்புறோம் தானே? அல்லாஹ் தந்த நேரத்துல ஒரு செகண்ட் எங்களுக்கு கூட வாழவும் மேலா. இதெல்லாம் நம்புறீங்க தானே? நான் வாலிப புள்ளட்ட கேட்கிறேன், பாய், அல்லாஹ் எழுதாத ஒரு மணி சோத்தையும் எனக்கு தின்னலாம், அல்லாஹ் எழுதாத ஒரு துளி தண்ணியும் குடிக்கலாம்டா, அல்லாஹ் எனக்கு எழுதாத ஒரு பொம்பளைய எப்படி எப்ப உனக்கு வாழ்க்கையில பொண்டாட்டி ஆக்கலும்? எப்படி ஆக்குற? அரிசி மணி மரத்துல வாரது, தண்ணி ஆத்துல ஓடுறது. ஆனா மனைவி யாரு தெரியுமா? எங்கட மனைவி அல்ல ஏந்த உசுர்ல தான் படைச்சிக்கிறான். நல்லா விளங்குங்க. இந்த இந்த பேசிக் இந்த தோட்டம் விளங்கினா குடும்பம் சீரழியாது, ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் சீரழியாது. ஏந்த மனைவிய அல்ல ஏந்த உசுர்ல தான் படைச்சிருக்கிறேன், உங்களோட மனைவிய அல்ல உங்களோட உசுர்ல தான் படைச்சிருக்கிறேன். மரத்துல வார நெல்லு மணிய அல்ல எழுதாதது வராதுண்டா, இன்னொருத்தந்த இடுப்புல படைக்கப்பட்ட ஒரு பொம்பளைய நீ வாழ நாக்க வெளியே போட்டு ரோட் வழிய அலைஞ்சதுக்கு, பேஸ்புக்ல செக் பண்ணதுக்கு, வாட்ஸ்அப்ல செக் பண்ணதால ஒரு பொண்டாட்டி ஆக்கலுமா? நிறைய கல்யாணம் முடிச்சவங்க கேட்டு பாருங்க வாலிபர்கள், மாப்பிள்ள ஒரு ஊரு, பொம்பளை வேற எங்கேயோ ஒரு ஆயிக்கும், எப்படி செட் ஆகுதுன்னு தெரியாது. அங்கல பேசினா மாமா பேசினா தாத்தா பேசினா கல்யாணம் முடிச்சு அப்படித்தானே பாக்குறோம். இப்ப இந்த போகட வத்தேண்டா எல்லாம் போகட வத்தையிலே பிறந்த கணவன் மனைவி இருக்கும். ஒன்று மட்டக்களப்பு, ஒன்று மம்பாறை, ஒன்று காலி, ஒன்று மாத்திரை. எங்கேயோ பிறந்தாலும் அல்லாஹ் எழுதின மனைவி தான் உங்களுக்கு வரும். இத உள்ளத்துல எடுத்தீங்கண்டா ஒவ்வொரு வாலிபர்களும் விளங்குங்க. நீங்க துவா கேளுங்க, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், ஏண்ட மனைவி ஏண்ட புள்ளைல எனக்கு கண் குளிர்ச்சிய தாண்டு துவா கேட்டு வாங்க. எங்கேயோ பிறந்த உங்களோட மனைவி என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு சொந்தமாக கூடிய மனைவி உங்களோட கண் குளிர்ச்சியா மாறுவாள். நான் இப்ப உங்கள்கிட்ட கேட்கிற இந்த வாலிபர்கிட்ட, நீங்க பழகுற புள்ள உங்களுக்கு தான் எழுதப்பட்டது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. இன்றைக்கு அப்படி எல்லாரும் பலவீனத்தை முடிச்சிருக்கிறா? இல்ல. அப்ப தொண்ணூத்தி ஒன்பது வீதம் பலவினது ஒன்று, முடிச்சது ஒன்று. அப்ப அந்த சட்டம் என்ன?
ஒவ்வொரு வாலிபனும் அல்லது வாலிப பெண்ணும் இன்னொரு புள்ளையோட தொடர்பு வச்சு பழகும் பொழுது யாருக்காவது சொல்லலுமா, நான் இந்த புள்ளையோட பழகுறேன், இல்லன்னா ஒரு பொம்பளை புள்ள நான் இந்த ஆம்பளையோட பழகுறேன், இதுவரைக்கும் ஒன்றுமே நினைக்கல, கைய பிடிச்சதை நினைக்கிறல்ல, அவரோட பயணம் போகணும்னு நினைக்கல, குடும்ப வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறேன்னு சொல்லலுமா? எப்ப ஒரு தொடர்பு உண்டாகுதோ அந்த இருந்து இவங்களோட வாழ்ற மாதிரி போற மாதிரி வார மாதிரி எல்லாம் நினைச்சு முடிஞ்சு, நீங்க என்ன பேரை வச்சு கொண்டாலும் சரி, தொடர்பு வந்துட்டேன்னு சொன்னால் உங்களுக்கு நான் தெளிவா சொன்னா உங்களுக்கு அந்த பொம்புல களவுல வைக்கப்பட்ட பொண்டாட்டி. நல்லா விளங்கிக்கோங்க. நீங்க மனசால சாப்பிடுறீங்க, மனசால கைய பிடிக்கிறீங்க, மனசால போறீங்க, மனசால வாரீங்க. என் மனைவிக்கு, என் வருங்காலத்த மனைவிக்கு இதுக்கு தாண்டா கள்ள பொண்டாட்டி என்ற சில பேர் நினைக்கிற நான் அவன் மேல உசுர வச்சிருக்கிறேன். உசுர வச்சவன் தான் திரும்பி பார்க்க கூடாது. ஏன்? ஓண்ட மனைவியாக அதை எழுதப்பட இல்லைண்டா இன்னொருத்தண்ட மனைவி, இன்னொருத்தண்ட மனைவிய நீ நினைக்கிறது அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு பெரிய பாவம். இந்த சத்தம் கேட்க கொள்ள உடனே சொல்லுவாங்க துவால கபூலாவிரும். இல்ல, துவா கபூலாவதுக்கும் நிபந்தனை இருக்கு. நீங்க கேட்கிற துவா ஹலாலான துவாவா இருக்கணும். நீங்க காபத்துள்ளால பேட்டு யா அல்லாஹ் எந்த முழு தூட்டு மறைக்காம அந்த பொண்டாட்டிய எனக்கு மனைவியாக்கன்னு கேட்டா அது ரிஜெக்ட். யா அல்லாஹ் அடுத்தோட்டு இடிஞ்சு விழணும் என்று துவா கேட்கிறீங்க, அல்லாஹ் கபூலாக்க மாட்டான். ஏன்? துவா கேட்கக்கூடிய துவா ஜாயிஸான துவாவா இருக்கணும். உங்களுக்கு எழுதப்படாத இன்னொருத்தந்த இடுப்புல இந்த படைக்கப்பட்டிருந்தால் நீங்க பேசின, நீங்க பரவின, நீங்க பார்த்த, நீங்க கடிச்ச எஸ்எம்எஸ் எல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னொரு பொம்பளைக்கு நாவுதுபில்லா அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒரு வாலிபர் சொன்னார், ஹஜ்ரத் நான் இவ்வளவு நாளா பழவிட்டேனே, இப்ப ஏமாத்தின மாதிரி வருமே, அவள் என்ன மேல உசிரை வச்சிருக்கிறாள். நான் சொன்னேன், ராஜா இப்ப நீ தொட்டு மட்டும்தான் இருக்கிற, இது ஓண்ட பொண்டாட்டி இல்லண்டா, இன்னும் ஆறு மாசத்துக்கு பழவி இன்னும் ஏதாவது நடந்துட்டேன்டா, நீ அவளை இன்னும் அநியாயக்காரியாக்குறாய். வாலிபர்களை விளங்கிக்கோங்க. இப்படி பழவி நீங்க முடிச்சாலும் நாளைக்கு உங்களோட பின்னுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உங்களுக்கு இவரை தெரியுமா? யாரு அந்த புல் அந்த ஓடி வாங்கி அந்த புள்ளையா? உனக்கு இவரை தெரியுமா? அந்த பழவி கொண்டு முடிச்ச உங்களுக்கு இப்ப இல்ல பாய், உங்களுக்கு புள்ள குட்டி பிறந்த காலத்துக்கும் அந்த பேச்சு சமீபத்துல ஒரு ஸ்கூல்ல நடந்த விஷயம், ஒரு புள்ள, ஒரு பொம்பளை புள்ள ஒரு கடிதத்தை கொடுத்துட்டு உடனே அந்த டீச்சர் வாயில வந்த வார்த்தை என்ன தெரியுமா? அது கொடுக்கத்தான் செய்யுமா, உம்மா ஓடி போனவள் தானே. எப்படி நீங்க தப்பான தொடர்புகளை வச்சு அல்லாஹ் ஹலாலா காரத்துக்கு எழுதியிருக்கிறார், உனக்கு கிடைக்கும். நீ சீரழிஞ்சு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு உனக்கு பிறக்கிற புள்ளையும் இந்த ஊத்தைய அசிங்கமான பேரை பூசிக்கொள்ள விருப்பமா? கண்ணியத்துக்குரிய கனவான்களே, லம் யரலில் முத்தஹாப்பைனி மிஸ்ல நிக்கா, அன்புள்ளம் கொண்டவர்களுக்கு, ஒருவரை ஒருவர் விரும்புவதற்கு, நல்ல காதலர்களுக்கு நான் திருமணத்தை போன்ற வேற எதையும் காணவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அல்லாஹ்வுடைய மேல தவக்கல் வைங்க, பார்வையை பாதுகாதுங்க.
இது நடந்தால், சொன்ன மாதிரி நடந்தால்
யூதன் குண்டு போட்டுட்டு இருக்கிறான்.
பத்தாயிரம் பெண்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க.
வைக்கும் போது கூட தெளிவா முஸ்லீம் என்று தெரியாத ஒரு சாடமாடையான பேர் தேவைப்படுது நமக்கு.
உங்க தாய்
குழந்தைங்க மேல குண்டு போடுறேங்கிறோம்.
மஸ்ஜிதுல் அக்ஸா வெற்றி கொள்ளப்படும் என்றால் அது எப்படி?
அப்ப இஸ்ரேல் அடிக்கிறதுனால இந்த காசாவுக்கு எதிராக நம்ம எல்லாம் கோஷம் கொடுக்கிறோம்.
ஆறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கர்ப்பிணி தாய்மார்கள்.
இன்றைக்கு காசாவுல மக்கள் அழியிறாங்க.
பதினையாயிரம் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வரலாறு பின்னணியிலிருந்து இந்த பலஸ்தீனத்தை நாம் பார்க்கலாம்னு நினைக்கிறோம்.
நாம எப்படி மதிக்கிறது?
இஸ்ரவேல் பலஸ்தீனோட சண்டை பிடிக்குது. பலஸ்தீன் பொம்பளை மாதிரி நான் சொல்லல, சின்ன குழந்தை மாதிரி.
அவர்கள் நன்றி கெட்டவர்களாக நடக்கிறார்கள்.
சோடித்து பேசவில்லை. இதுதான் இன்றைக்குள்ள நிலைமை.